நீங்களும் இவங்கள மாதிரி சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிற ரெண்டு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். அதாவது நம்பிக்கைன்னு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அது ரொம்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான சக்தின்னு சொல்லலாம். அதில் ரெண்டு வகையான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். இருந்தால் நான் சொல்கிறத வச்சு உங்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதில் முதல் விஷயம் கடவுள் நம்பிக்கை. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும். ரெண்டாவது விஷயம் தன்னம்பிக்கை. உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் உங்ககிட்ட இருந்தால் மட்டும் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், இல்லைன்னா பார்க்க வேணாம். இந்த ரெண்டு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கிறத உங்களால் செஞ்சு சாதிக்க முடியும். அப்படி இந்த ரெண்டு விஷயம் இல்லைன்னா உங்களால் நான் சொல்கிறத செய்ய முடியாது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிறது நல்லா கவனிங்க. முதல் விஷயம், காலையில் நாலரைக்கு எந்திரிக்கணும். நாலரைக்கு எந்திரிச்சு பல் விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து புது துணி போட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் சாமி ரூம் இருக்கும். சாமி ரூமுக்கு போயிட்டு அங்கே போய் தியான நிலையில் உட்காரணும். ஒரு அஞ்சு மணிக்கு உட்காந்திங்கன்னா ஆறு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் தியானத்தில் இருக்கணும். இதுதான் முதல் விஷயம். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மணி நேர தியானத்தில் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அது நல்லா கவனிங்க. அதாவது நீங்கள் தியான நிலையில் உட்காந்தோடனே கண்ணை மூடிட்டு முதல் மந்திரம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணணும். அந்த முதல் மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கன் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தோரு டைம் சொல்லணும். அந்த இருபத்தோரு டைமும் நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே எண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளே விநாயகரோட ஃபோட்டோவை நினச்சிக்கணும். விநாயகரோட ஃபோட்டோவை மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருபத்தோரு டைமும் சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து நான் மனசை வந்து அமைதிப்படுத்தணும். அந்த விநாயகர் மந்திரம் சொல்கிறதுனால உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் சனி இருந்தாருன்னா அவரோட தாக்கத்தை இந்த மந்திரம் நீங்கள் காலையில் சொல்கிற மூலிமா குறைக்க முடியும். அதனால் சனியோட தாக்கம் இருக்கனால உங்களோட வாழ்க்கையில் வந்து சிக்கல் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையை முடக்கிற அளவுக்கு இருக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால சனியோட தாக்கத்திலிருந்து உங்களால் விடுபெற முடியும். அதனால் அந்த நாளே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, அதாவது ஒரு மணி நேரம் தியானத்தில் இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு இல்லை ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி அந்த நிமிஷத்தையெல்லாம் க அதெல்லாம் நீங்கள் வந்து தியானத்தில் இருக்கும்போது டைமெல்லாம் பார்க்க முடியாது. அதனால் வந்து நீங்களே வந்து நினைக்கணும். அதாவது டைமை வந்து கணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மனசை அமைதிப்படுத்தினாவே உங்களுக்கே தெரியும் டைம் போகிறது எப்படி போகும்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டாவது மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். ரெண்டாவது மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரம். அந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறதுனால சிவனோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சிவனோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அந்த நாளே சிறப்பாக அமை அமைவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேரு புகழும் எல்லாமே உங்களுக்கு அமையும், அதிகமாகும். சரிங்களா? அதாவது ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் எத்தனை டைம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது டைம் சொல்லணும். ஐம்பது டைம் சொல்கிறது மனசில் எண்ணிக்கிட்டு சிவனோட ஃபோட்டோவையும் மனசுக்குள்ளே நீங்கள் வந்து நினைக்கணும். இப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு சிவனோட அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து சிவன் மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு, அதாவது அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போகிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, நீங்கள் மந்திரம் சொல்லி சொன்ன உடனே மனசை அமைதியாக வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் போகிறது தெரியாது. அதனால் மனசை அமைதிப்படுத்தணும். அதுக்காக தான் இந்த தியானமே. புரிஞ்சுதுங்களா? அடுத்து மூணாவது மந்திரமான யாரோட மந்திரம்னு பார்த்தீங்கன்னா திருமாலோட அவதாரமான ராமனோட மந்திரம். அதாவது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அந்த மந்திரத்தை சொல்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் கெட்டவனாகவே இருந்தாலும் ஒழுக்கம் இல்லாதவனாகவே இருந்தாலும் உங்களுக்கு ஒழுக்கம் அதிகமாகும். நீங்கள் அப்படி ஒழுக்கம் உள்ளவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் ஒழுக்கம் அதிகமாகும், உங்கள் பேர் புகழ் அதிகமாகும். இது எல்லாமே ராமனோட மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு வந்து உங்களோட பேர் புகழ் எல்லாம் பரவும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறக்கு இந்த மந்திரம் ரொம்பவுமே ஒரு முக்கியமான மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது டைம் சொல்லணும். அப்புறம் மனசுக்குள்ளே ஐம்பது டைம் எண்ணிக்கிட்டு ராமனோட முகத்தை மனசுக்குள்ளே நினச்சிட்டு சொல்லணும். அப்படி உங்களுக்கு ராமனோட முகம் தெரியலேன்னா கிருஷ்ணர் இருக்கார். அதாவது ப்ளூ கலரில் கிருஷ்ணன் முகம் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து எல்லாரோட கற்பனையில ஈஸியாக வந்துடும். நீங்கள் கிருஷ்ணனோட முகத்தையும் நினச்சிக்கிட்டும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். மூணாவது மந்திரமான ராமனோட மந்திரத்தை ஐம்பது டைம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து ஹனுமானோட மந்திரம் சொல்லணும். அதாவது நாலாவது மந்திரம் அது ஹனுமானோட மந்திரம். அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற மந்திரம் தான். இந்த மந்திரமும் ராமனோட மந்திரமாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை அதிகமாக சொல்கிறது ஹனுமான் தான். அதனால இது ஹனுமான் மந்திரம்னே வச்சுக்கலாம். அதனால இந்த மந்திரம் சொல்கிற மூலிமா உங்களுக்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பலம் அதிகமாகும். மனபலம் மட்டும் இல்லாமல் உடல் பலமும் உங்களுக்கு அதிகமாகும். அதுக்காக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை எத்தனை டைம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது டைம் சொல்லணும். அதே மாதிரி மனசுக்குள்ளே ஐம்பது டைம் எண்ணிக்கிட்டு ஹனுமானை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஐம்பது டைம் சொல்லணும். அடுத்து அஞ்சாவது மந்திரம். அஞ்சாவது மந்திரம் வந்து யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மனோட மந்திரம் தான் அஞ்சாவது மந்திரம். அஞ்சாவது மந்திரம் வந்து என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் பிரம்மதேவா போற்றி அப்படின்னு சொல்லணும். இதுதான் அஞ்சாவது மந்திரம். இந்த மந்திரம் சொல்றது மூலியமா உங்களுக்கு என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மனோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மர் வந்து படைக்கிற கடவுள். அதனால பிரம்மனோட மந்திரம் சொல்றதுனால நம்ம வாழ்க்கையில எல்லாம் விளையாடுமே விதி, அந்த விதி வந்து நமக்கு நல்லதாக மாறக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இந்த பிரம்மனோட மந்திரம் சொல்கிறது மூலிமா நமக்கு இவ்வளோ பெரிய பலன் இருக்குது. அதனால் பிரம்மனோட மந்திரத்தை நீங்கள் எத்தனை டைம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஐம்பது டைம் சொல்லணும். ஐம்பது டைம் சொல்லிக்கிட்டு மனசில் பிரம்மனை நினச்சிக்கிட்டு எத்தனை டைம் சொல்கிறோமோ அத்தனை டைம் வந்து நீங்கள் மனசுலேயே எண்ணணும். அடுத்து ஆறாவது மந்திரம். ஆறாவது மந்திரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேரோட மந்திரத்தை நீங்கள் ஒன்றா சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஐம்பது டைம் சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது அதாவது மூணு வரி இந்த மந்திரத்தில் இருக்கும். மூணு வரியுமே மூணு தெய்வங்களை குறிக்கும். அந்த மூணு மந்திரமே யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது முப்பெரும் தேவிகளோட மந்திரம் தான் அந்த ஆறாவது மந்திரம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்வதி, ரெண்டாவது வந்து லட்சுமி, மூணாவது வந்து சரஸ்வதி. இவங்க மூணு பேரோட ஒரு ஒரு மந்திரத்தை தான் நீங்கள் சேர்ந்து சொல்ல போகிறீங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஓம் பார்வதி தாயே வீரம் கொடுக்க வேண்டும், ஓம் லட்சுமி தாயே செல்வம் கொடுக்க வேண்டும், ஓம் சரஸ்வதி தாயே கல்வி கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த மூணு வரியுமே நீங்கள் ஒன்றா ஐம்பது டைம் சொல்லணும். அதாவது ஐம்பது டைம் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பலன்னு இந்த மந்திரத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மூணுமே சேர்ந்து உங்க சொல்கிறதுனால மூணு சாமியோட வரமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கல்வி, செல்வம், வீரம் அப்படின்னு இந்த மூணுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அதாவது நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி மூணு பேரும் ஒன்றா இருக்கிற ஒரு ஃபோட்டோவை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஐம்பது டைம் ஒன்றா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிக்கணும். அப்படி சொல்கிறதுனால உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த ஆறு மந்திரத்தை நீங்கள் எத்தனை டைம் சொல்லணும், எப்படி சொல்லணும்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு தியானம் பண்ணோன்னே இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டு இந்த ஆறாவது மந்திரம் சொல்லி முடித்த உடனே உங்களுக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிரும். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தியானத்துலேருந்து எழுந்திரிச்சு உங்கள் வேலையை பார்க்கலாம். இது வந்து எத்தனை நாளைக்கு நீங்கள் இப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு பனிக்காலம், குளிர், வெயில், மழை அப்படின்னு எதுவுமே பார்க்காம நீங்கள் வந்து காலையில் நாலரைக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இந்த தியானத்தில் உட்காந்துட்டு மந்திரத்தை எல்லாம் ஒரு வருஷத்துக்கு தொடர்ந்து சொன்னீங்கன்னா உங்கள் நீங்கள் நினச்சது அடுத்த வருஷத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும். அவ்வளோ ஏன், அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கலாம். அதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு தேடி வரும். அதையெல்லாம் தர்றதுக்கு நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இது ஒரு வருஷத்துக்கு தொடர்ந்து சொல்லணும்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் தேவை. அதாவது கடவுள் நம்பிக்கை, கடவுள் எப்படியோ தந்துருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கணும். அடுத்து உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா இது நம்மளால் செய்ய முடியும், காலையில் எழுந்திரிச்சு அந்த நேரத்துக்கு குளிச்சுட்டு எந்திரிச்சு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிடவே கூடாது. நீங்கள் எப்போ நம்மளால் முடியும் முடியும்னு நினச்சிட்டு ஒரு வருஷம் இது பண்ணிங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதோ சாதிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அதோட வாய்ப்பும் உங்களுக்கு வரும். அடுத்த ஒரு வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சிடலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு உங் கடவுள் நம்பிக்கை, அதாவது கடவுளும் உதவி செய்வார், அதுக்கப்புறம் உங்களோட நம்பிக்கை உங்களுக்கு உதவி செய்யும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது மந்திரம் மூலிமா நீங்கள் வந்து சீக்கிரமாக வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.